க எழுத்துக்கள் சொல்லலாமா? ரியாலின் என்னங்க?
கண்ணு, கதவு, கரடி, கழுகு, கப்பல்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. டியாண்ட்ரா.
கண்ணு, கதவு, கரடி, கண்ணு,
கழுகு.
கழுகு,
ஆ, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. கார்த்திகா.
கண்ணு, கதவு, கரடி, காகா, கழுகு, கப்பல்.
கழுகு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஜஸ்வின்.
கதவு, கண்ணு, கழுகு, கப்பல்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சிவராமன் நீங்க? ம் சொல்லுங்க.
கண்ணு,
கதவு,
கதவு, கட்டி,
கப்பல்.
கப்பல்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சிவஸ்ரீ.
கண்ணு, கதவு,
கரடி,
கரடி,
கழுகு.
கழுகு, கப்பல்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஜபரிசா நீங்க?
கண்ணு, கதவு, கரடி, கழுகு, கப்பல்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நிக்சன்.
கண்ணு, கதவு, கரடி, கழுகு, கப்பல்.
வெரி குட், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. சத்தமா கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சிவானி. ம் கரடி.
கரடி, கழுகு, கப்பல்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. முகிலன்.
கண்ணு, கதவு, கரடி, கழுகு, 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 கப்பல். கப்பல்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஹர்ஷிதா.
கண்ணு, கதவு,
கரடி,
கரடி,
கழுகு.
கழுகு, கழுகு, கப்பல்.
ம் வெரி குட், கிளாப் பண்ணுங்க. பவீனா இருந்தீங்க? க எழுத்துக்கள் சத்தமா சொல்லுங்க. கண் எங்க இருக்கு? கதவு, கரடி, கழுகு, கப்பல். வெரி குட். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. இனியா மாலினி எந்திங்க. கண் எங்க இருக்குமா? கண் எங்க இருக்கு? Very good. கதவு எங்க இருக்கு? கழுகு எங்க இருக்கு? கழுகு. Very good. கரடி எங்க இருக்கு? கரடி. Very good. கப்பல் எங்க இருக்கு? கப்பல் கப்பல். Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க இனியா மாலினிக்கு. சிவராம் எந்திங்க. முகித்,
டீச்சர், நான் பேசவே இல்லை.
முகித் சொல்லுங்க காய எழுத்துக்கள். ஆ, கண் எங்க இருக்கு? கண். கதவு, கதவு எங்க இருக்கு? கதவு. ஆ, very good. கரடி, கழுகு, கப்பல். Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. சரண் எந்திங்க. சரண், கண் எங்க இருக்கு? கண் எங்க இருக்குமா? சரி, எல்லாரும் கிளாப் பண்ணிருங்க. எல்லாரும் அழகா சொன்னீங்கல்ல? ஆ, சூப்பரா கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம்.